kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
வீட்டில் பணம் நின்று போக காரணம். நண்பர்களே, ஒரு கேள்வி நேரடியாக கேட்கிறேன். உழைக்கிறீங்களா? பணம் வருதா? ஆனா நிக்க மாட்டேங்குதா? இதற்கு ஜாதகம் காரணமில்லை. இது வீட்டில் நாம் கவனிக்காமல் செய்யும் மூன்று விஷயங்களால் நடக்கிறது. இன்று அந்த மூன்று விஷயத்தையும் எப்படி சரி செய்யணும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுக்க பண ஓட்டம் நிற்காம இருக்க எல்லாம் தெளிவாக சொல்றேன். தவறு ஒன்று, இரவு திறந்த குப்பை. இரவு நேரத்தில் குப்பை தொட்டி திறந்திருந்தால் அது பணசக்தி வெளியேறுவதற்கான வாசல். சரி செய்யும் முறை: இரவு ஏழு மணிக்கு முன்னாடி குப்பை வெளியே. குப்பை தொட்டிக்கு மூடி கட்டாயம். தினம் இதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். தவறு இரண்டு, உடைந்த பொருட்கள். உடைந்த கண்ணாடி, பயன்பாடு இல்லாத பாத்திரம், பழைய கால காலணிகள், இது எல்லாம் நின்று போன எனர்ஜி. சரி செய்யும் முறை: உடனடியாக செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவிர. உடைந்த பொருட்களை வீட்டிலிருந்து வெளியே. பழையது போகுது, புதியது வருதுன்னு மனதில் சொல்லிக்கோங்க. தவறு மூன்று, இருட்டான வாசல் பகுதி. வாசல் இருட்டா இருந்தா லக்ஷ்மி நிற்கிறாள், உள்ள வரமாட்டாள். சரி செய்யும் முறை: மாலை ஆறு முப்பத்தி எட்டிலிருந்து ஆறு நாற்பத்தி ஐந்துக்குள் ஒரு தீபம். வாசல் சுத்தம். வாரத்துக்கு குறைந்தது மூன்று நாள். வழிபாடு நேரம் மாலை ஆறு பதினெட்டிலிருந்து ஆறு நாற்பத்தி ஐந்து. என்ன செய்யணும்? வாசலில் தீபம். வீட்டுக்குள் ஒரு நாணயம் கையில் பிடித்து மெதுவாக சொல்லுங்கள், என் வீட்டில் பணம் நின்று போகாமல் நல்ல வழியில் வந்து நிலைத்து வளரட்டும். மூன்று முறை சொல்லுங்கள். அவ்வளவுதான். ஒரு நாள் எளிமை, ஆனா எஃபெக்ட் ஆழமானது. நண்பர்களே, வீட்டை மாற்றினால் விதி மாறும். இந்த மூன்று விஷயத்தை இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஒரு முறை மனசார செய்து பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பணம் வருது, நிக்கிதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. நல்லது நடக்கட்டும்.